இஸ்ரேல் தாக்குதலுக்கு பலியாகும் லெபனான் குழந்தைகள். இரண்டு மாதங்களில் இருநூறு பேர் உயிரிழப்பு. காசா மற்றும் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் மனித உரிமை மீறல்களை ஐநா கண்காணித்து வருகிறது. கடந்த வாரம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் கொல்லப்பட்டவர்களில் எழுபது சதவிகிதம் பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்றும், குறிப்பாக ஐந்து முதல் ஒன்பது வயதுள்ள நாற்பத்தி நான்கு சதவிகித குழந்தைகள் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ளதாகவும் தெரிவித்திருந்தது. இந்த அதிர்ச்சியிலிருந்து மக்கள் மீள்வதற்குள் லெபனான் போர் குறித்த அறிக்கை ஒன்றினை ஐநா வெளியிட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராட்டக் குழுவை பயங்கரவாதிகள் என முத்திரை குத்தி இஸ்ரேல் போரை தொடங்கியது. லெபனான் இஸ்ரேல் இடையிலான போர் தொடங்கி இரண்டு மாதங்கள் ஆன நிலையில் இதுவரை இருநூறு லெபனான் குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த வன்முறையை தடுக்க முடிந்து செயலற்று இருந்தவர்களால் இருநூறு குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஐநா குழந்தைகள் நிறுவனமான யூனிசெஃபின் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் வேதனை தெரிவித்துள்ளார். காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் இனப்படுகொலை என்ற முழக்கங்கள் எழுந்து வருகின்றன. இத்தருணத்தில் இரு நாடுகளிலும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் ஏராளமான குழந்தைகள் இறந்து வருவது அந்நாட்டின் மீதான உலக மக்களின் வெறுப்பை அதிகரிக்க வைத்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.